சத்யாவின் குளுகுளு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் இப்பொழுது மிக குறைந்த இஎம்ஐயில். முந்துங்கள் உங்கள் சத்யா.
அந்த மலையின் மகிமையா மக்களின் ராசியா என்னவென்று தெரியவில்லை. பக்கத்திலே இருக்கும் வெயிட்டான தொகுதியான கோவையின் எம்பிக்கு கூட இதுவரை கிடைக்காத மத்திய அமைச்சர் பதவி வாய்ப்பு இப்போது வரை நீலகிரி எம்பிக்கு மட்டும்தான் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. நீலகிரியில் அதிக முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பிரபுவுக்கு தான் இந்த வாய்ப்பு முதலில் கிடைத்தது. மொத்தம் 16 ஆண்டுகளில் நடந்த 5 தேர்தல்களில் வென்ற அவர் ராஜீவ்காந்தி தலைமையிலான அமைச்சரவையில் இணை அமைச்சராக இருந்தார். அதன் பின் நீலகிரி எம்பியாக இருந்த SR பாலசுப்ரமணியமும் மத்திய இணையமைச்சராக பதவி வகித்திருக்கிறார். அவர்கள் காங்கிரஸ் தமாக சார்பில் தேர்வானவர்கள். அப்போது அது பொது தொகுதியாக இருந்தது. 2009ஆம் ஆண்டில் தனி தொகுதியான பின் திராவிட இயக்கங்களின் வசம் தொகுதி கைமாறியது. முதல் முதலாக ஆ. ராசா நீலகிரியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராகி மத்திய அமைச்சரவையில் கேபினெட் அந்தஸ்தில் இடம் பிடித்தார். இப்போது அவர் முன்னாள் மத்திய அமைச்சர். அதே நீலகிரியில் அவர் இப்போது மோதப்போவது இந்நாள் மத்திய இணையமைச்சருடன். அரசியல் வரலாறு அநேகமான திருப்பங்களை கொண்டது என்பதற்கு நீலகிரி தொகுதியின் இந்த மாற்றங்கள் நிகழ்கால சான்று. எல் முருகன் இந்த தொகுதியில் களம் இறங்குவார் என்பது ஒரு பரபரப்பான அரசியல் திருப்பம்தான். தற்போது பாஜக சார்பில் மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து பதவியேற்றுவிட்டார் எல் முருகன். அதனால் அவர் நீலகிரிக்கு வர வாய்ப்பில்லை என்று பலரும் நினைத்து கொண்டிருக்க அவரையே நீலகிரி வேட்பாளராக அறிவித்து அதிரவிட்டிருக்கிறது. இறுதியில் இப்போது நீலகிரி தொகுதி இந்நாள் முன்னாள் மத்திய அமைச்சர்கள் நேரடியாக மோதும் பரபரப்பான அரசியல் களமாகியிருக்கிறது. நீலகிரி தொகுதியின் இயற்கை அமைப்பு மற்ற தொகுதிகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அங்கே 3 சட்டமன்ற தொகுதிகள் மலைப்பகுதியிலும் 3 சட்டமன்ற தொகுதிகள் சமவெளி பகுதியிலும் உள்ளன. அதைவிட ஒரு வினோதம், 4 மாவட்டங்களில் அமைந்துள்ள ஒரே நாடாளுமன்ற தொகுதியும் இதுதான். உதகை, குன்னூர், கூடலூர் ஆகியவை நீலகிரி மலை மாவட்டத்திலும், மேட்டுப்பாளையம் தொகுதி கோவை மாவட்டத்திலும், அவிநாசி தொகுதி திருப்பூர் மாவட்டத்திலும், பவானிசாகர் தொகுதி ஈரோடு மாவட்டத்திலும் இருக்கின்றன. இதனால் பல தரப்பட்ட மக்கள் இணைந்து தேர்வு செய்கிற ஒரு மக்கள் பிரதிநிதி என்கிற பெருமை நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருக்கு எப்போதுமே உண்டு. நீலகிரி தொகுதியில் மலையில் உள்ள 3 தொகுதிகளில் 6,44,964 வாக்குகளும், சமவெளியில் உள்ள 3 தொகுதிகளில் 7,73,951 வாக்குகளும் உள்ளன. இதில் பெரும்பாலும் வெற்றியை தீர்மானிப்பது மலை மக்களாகத்தான் இருக்கிறார்கள். நீலமலை பல ஆண்டுகளாக திமுக கோட்டையாகவே இருந்து வருகிறது. அதில் சமீபமாக பெரிய ஓட்டை விழுந்துள்ளது. காலங்காலமாக திமுக வசமிருந்த கூடலூர் தொகுதி சென்ற சட்டமன்ற தேர்தலில் உட்கட்சி பூசலால் அதிமுக வசமானது ஒரு அத்தாட்சி. மற்ற இரு தொகுதிகளிலும் உதகை காங்கிரஸ் கையிலும் குன்னூர் திமுக வசமும் உள்ளன. கீழே இருக்கும் 3 தொகுதிகளுமே அதிமுக வசமே இருக்கின்றன. மொத்தத்தில் 4:2 என்ற விகிதாசாரத்தில் அதிமுக இங்கு அசுர பலத்துடன் இருக்கிறது. ஆனால் அந்த பலம் இந்த தேர்தலில் எடுபடுமா என்பதுதான் விடை தெரியாத விடுகதையாக உள்ளது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 2021 சட்டமன்ற தேர்தல் ஒப்பீடு. 2019 பாராளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் ஆ. ராசா அதிமுக வேட்பாளர் தியாகராஜனை விட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். 2019 பாராளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆ. ராசா பெற்ற வாக்குகளின் விவரங்களை 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 திமுக கூட்டணி வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த 2 ஆண்டுகளில் தொகுதியில் நடந்த சில மாற்றங்களை கவனிக்கலாம். முதலில் பவானிசாகர் தனி சட்டமன்ற தொகுதி. 2019 பாராளுமன்ற தேர்தலில் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் ஆ. ராசா அதிமுகவின் தியாகராஜனை விட 36,007 வாக்குகள் அதிகம் பெற்றிருந்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வண்ணாரி திமுக கூட்டணியில் போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளர் PL சுந்தரத்தை காட்டிலும் 16,008 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். இதன் மூலம் திமுக கூட்டணி பெரும் பின்னடைவை இத்தொகுதியில் 2021 சந்தித்திருப்பதை நாம் கவனிக்கலாம். இரண்டாவது உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதி. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் உதகமண்டலம் தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளில் ஆ. ராசா 45,446 வாக்குகள் அதிகம் பெற்றிருந்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் ஆர். கணேஷ் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை விட 5,348 வாக்குகளே அதிகம் பெற்றிருந்தார். திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் வாக்கு வித்தியாசம் பெரும் அளவு குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. மூன்றாவது கூடலூர் சட்டமன்ற தொகுதி. 2019 அதிமுக வேட்பாளரை விட 11,734 வாக்குகள் அதிகம் பெற்றிருந்த திமுக 2021 வெறும் 137 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றது. நான்காவது குன்னூர் சட்டமன்ற தொகுதி. இத்தொகுதியில் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு வித்தியாசமாக 33,961 வாக்குகள் அதிகம் பெற்ற திமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 4,105 வாக்குகளே அதிகம் பெற்றிருந்தது. இங்கும் திமுகவின் வாக்கு வித்தியாசம் பெரும் சரிவைதான் சந்தித்திருக்கிறது. ஐந்தாவதாக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி. 2019 30,812 வாக்குகள் அதிகம் பெற்ற திமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் 2,456 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவிடம் தோல்வியடைந்தது. ஆறாவதாக அவிநாசி சட்டமன்ற தொகுதி. 2019 17,770 வாக்குகள் அதிகம் பெற்ற திமுக 2021 50,902 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவிடம் தோல்வியடைந்தது. மொத்தமாக பார்க்கும்போது அனைத்து தொகுதிகளிலுமே திமுகவின் வாக்குகள் பெரும் சரிவை சந்தித்ததுடன் தொகுதிகளில் தோல்வியையும் சந்தித்திருக்கிறது.
பாரதிய ஜனதாவின் வேகமான வளர்ச்சி இரண்டு திராவிட இயக்கங்களுக்கும் மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளது. கட்சியின் வளர்ச்சி ஒருபுறம் என்றால் வேட்பாளர் மத்திய இணையமைச்சர் என்பது போட்டிக்கு மேலும் கனம் சேர்க்கிறது. மலை மாவட்டத்தின் பெரும்பான்மை மக்களான படுகர்கள் காங்கிரஸ் மற்றும் அதிமுகவின் பக்கம் நீண்ட காலமாக இருந்தவர்கள். தற்போது பாஜகவின் பக்கம் நகர்கிறார்கள். ஆனால் ஆ ராசா பிரச்சாரத்திற்காக படுகர் கிராமங்களுக்கு சென்றபோது அவருக்கு உற்சாகமான வரவேற்பு இருந்திருக்கிறது. எல்முருகனை பொறுத்தவரை அவர் அப்பகுதிகளில் கோவில்களுக்கும் இதர விஷயங்களுக்கும் நிறைய பணம் செலவு செய்திருக்கிறார். அது அப்பகுதிகளில் எல்முருகனுக்கான பலத்தை கூட்டியிருக்கிறது. அதே போல அவர் சார்ந்த அருந்ததியர் சமுதாய மக்களின் வாக்குகளும் அவருக்கு கணிசமாக கிடைக்கலாம். அண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டுள்ள இளையவர்களின் வாக்குகளும் இன்னும் ஒரு போனஸ் தான். எல்முருகன் மத்திய பிரதேச மாநிலத்தின் எம்பி ஆகிவிட்டார். இனிமேல் அவர் ஏதாவது நலத்திட்டங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் அந்த மாநிலத்திற்கு தான் செய்வார். அவருக்கு ஏன் இங்கு ஓட்டு போட வேண்டும் என்ற பிரச்சாரத்தினை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள் திமுகவினர். மாவட்டத்தில் கணிசமாக உள்ள மலையாளிகள், கன்னடியர், வட மாநிலத்தவர்களின் வாக்குகளும் பாரதிய ஜனதாவுக்கு பிளஸ் என்றால் அவர்களை தவிர்த்த பட்டியலின மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், தாயகம் திரும்பியோர் வாக்குகள் பெருமளவில் திமுகவுக்கு போவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அதிமுகவில் நிறுத்தப்பட்டுள்ள லோகேஷ் தமிழ்ச்செல்வன் முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகன். மொத்த தொகுதியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் இருப்பதால் அவர்களின் தேர்தல் பணி இவருக்கு மிக பெரும் பலமாக இருக்கும். இந்த தேர்தலை பொறுத்தவரை அதிமுக தன்னுடைய வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்கே முயற்சி செய்கிறது என்பது ஊரறிந்த செய்தி. ஆனால் அதை தக்க வைப்பது அத்துணை எளிதாய் இருக்காது. அதற்கு பெரும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இல்லாவிடில் அந்த வாக்குகள் ராசாவுக்கும் முருகனுக்கும் போவதை தடுக்கவே முடியாது. மிக முக்கியமாக சிறுபான்மை இன மக்களின் வாக்குகள் அந்த தொகுதியில் முழுமையாகவே அதிமுகவுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை என்பதே கிறிஸ்தவ இஸ்லாமிய அமைப்புகளின் பிரதிநிதிகள் பகிரும் தகவலாக உள்ளது. இருந்தாலும் இரட்டை இலையின் மீதான எளிய மக்களின் ஈர்ப்பு அத்திக்கடவு அவிநாசி நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டத்தை கொண்டு வந்தது என அதிமுகவின் வாக்கு வங்கியை அவ்வளவு எளிதில் சிதைத்துவிடவும் வாய்ப்பில்லை என்பதையும் உறுதிபட சொல்லலாம். அதிமுக சார்பில் எடுக்கப்பட்ட முதற்கட்ட சர்வேயில் கட்சி வாக்குகளை அப்படியே வாங்குவதற்கும் பெரும் செலவு செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துள்ளது. இது பற்றி இந்த தொகுதி பொறுப்பாளராக உள்ள வேலுமணிக்கு எடப்பாடி பழனிசாமி சில முக்கிய உத்தரவுகளை வழங்கியதாக தகவல் சொல்கிறார்கள் நீலகிரி அதிமுக நிர்வாகிகள். அதனால் கடைசி நேரத்தில் அதிமுக இறங்கி அடிக்கும் என்றுதான் தெரிகிறது. நீலகிரி ஒரு கடும் போட்டியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். 2021 சட்டமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளை அதிமுக வென்று திமுக கூட்டணியை பின்னுக்கு தள்ளியிருந்தது. ஆனாலும் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஆ ராசா நிற்கிறார் என்ற அவரது இமேஜ் திமுகவின் பலத்தை கூட்டியிருக்கிறது. தற்போதைய நிலவரம் என்னவென்றால் ஆ ராசா தொகுதிக்கு செய்த பணிகள், நலத்திட்டங்கள் இவற்றின் காரணமாக அவர் பிரச்சாரத்திற்கு போகும் இடங்களில் எல்லாம் பெரும் வரவேற்பு இருப்பதை பார்க்க முடிகிறது. அதே சமயம் இதே அளவுக்கான ஆதரவு எல் முருகனுக்கோ அதிமுகவுக்கோ இல்லை என்றே களத்தில் இருந்து வரும் ரிப்போர்ட் சொல்கிறது. கோடைக்கு நீலகிரியின் குளிர் இதமாக இருக்கும். இப்போது அங்கேயும் அனல் பறக்க துவங்கியிருக்கிறது. அதற்கு பெயர்தான் அரசியல்.
சத்யாவின் குளு குளு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் இப்பொழுது மிக குறைந்த இஎம்ஐயில். முந்துங்கள் உங்கள் சத்யா.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.